கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட பரிசுத்த நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன், சமாதானத்தை கூறுகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதத்தின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாவது சங்கீதம் பத்தாவது வசனம். துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வேதம் இவ்வாறு சொல்லுகிறது, துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டாம். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் துன்மார்க்கமான காரியத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லி. நாம் கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களாய் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் கர்த்தரை நம்பி வாழும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே நம்மை கிருபை சூழ்ந்து கொள்ளும். அல்லேலூயா. கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். நாம் நம்முடைய வாழ்க்கையின் எல்லா காரியத்திலையும் கர்த்தரையே நம்பி இருக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தரையே நம்பி வாழ நம்மை அர்ப்பணிப்போம். அப்பொழுது கர்த்தருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அநேகர் தங்கள் வாழ்க்கையில் சொல்லுகிறார்கள், ஐயோ என்னை சூழ்ந்து வேதனை இருக்கிறது, போராட்டம் என்னை சூழ்ந்திருக்கிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது என்று சொல்லி. அல்லேலூயா. ஆனாலும் தாவீது கர்த்தரை நம்பியிருந்தபடியினால் தேவ கிருபை அவரை சூழ்ந்து எண்ணிக்கைக்கு அடங்காத தீமை நின்று ஒரு பெரிய விடுதலையை பெற்றுக்கொண்டார். இன்றைக்கு எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் துன்மார்க்கத்துக்கு இடம் கொடாமல் கர்த்தரை நம்பி வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும் போது அந்த கிருபை பொல்லாத காரியங்கள் நம்மை தாக்காதவாறு நம்மை காத்து கொள்ளும். நாம் கீழே விழாதபடி நம்மை காத்து கொள்ளும். நமக்கு பாதிப்பு வராதபடி நம்மை காத்து கொள்ளும். தேவ கிருபையினால் நாம் தப்பி இருக்கிறோம். தேவ கிருபையினால் நாம் இந்த அளவு உயர்த்தப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது. அவருடைய கிருபை பெரிய கிருபை. அந்த கிருபை அவரையே நம்பி நாம் வாழ அர்ப்பணிக்கும் போது, அவரையே நம்பி நாம் வாழும்போது நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறது. தேவ கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறது. என கண்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏழாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, நீர் எனக்கு மறைவிடமாயிருக்கிறீர். கர்த்தர் அவரையே நம்பி வாழும்போது அவருடைய கிருபையினால் நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறார். அதோடு மாத்திரமல்ல, அவர் நமக்கு மறைவிடமாயிருக்கிறார். அவர் நமக்கு மறைவிடமாயிருக்கிறார். சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணுல சொல்லப்பட்டிருக்கு, உன்னதமானுடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று சொல்லி உன்னதமான கர்த்தர் நமக்கு மறைவிடமாயிருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தரை நம்பி நாம் வாழும்போது, கர்த்தரை நம்பி நாம் இருக்கும்போது அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொள்கிறது. அவர் நமக்கு மறைவிடமாய் இருக்கிறார். அவர் மனை மறைவிடமாய் இருந்து என்ன பண்றாரு? என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து. கர்த்தர் நம்மை இக்கட்டுக்கு விலக்கி என்ன செய்றாராம்? காக்குறார். அவர் நமக்கு மறைவிடமாய் இருந்து நம்முடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா இக்கட்டுகளுக்கும் நம்மை விலக்கி காத்து கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. இக்கட்டுக்கு என்னை விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். இரட்சணிய பாடல்கள், ரட்சிப்பை வெளிப்படுத்துகிற பாடல்கள், ரட்சிப்பின் வல்லமை விளங்க பண்ணுகிற பாடல்கள், ரட்சிப்பின் சந்தோஷத்தை நமக்கு கொடுக்கிற பாடல்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும்படி செய்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம் கர்த்தரை நம்பி வாழ நம்மை அர்ப்பணிப்போம். எல்லா காரியத்திலும் கர்த்தரையே நம்பி வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தரையே நம்பி இருக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தரை நம்பி வாழுகிற பிள்ளைகளாய் நாம் மாறுவோம். கர்த்தருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தர் நம்மை நமக்கு மறைவிடமாய் இருந்து நம்மை எல்லா இக்கட்டுகளுக்கும் விலக்கி காத்து கொள்ளுவார். இரட்சணிய பாடல்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வார். அடுத்து எட்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் நமக்கு போதித்து நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காட்டுவார். நம் கர்த்தரையே நம்பி வாழும்போது அவர் நமக்கு போதிக்கிற தேவன், நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காட்டுகிற தேவன், நம்மேல் அவர் கண்ணை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லுகிற தேவனாய் இருக்கிறார். தேவனுடைய கண் உங்கள் மேல் வைக்கப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நீங்கள் எதை குறித்தும் கலங்காதபடி கர்த்தரை நம்பி வாழ உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றியை கட்டளையிட்டு ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நாம் ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பெரிய கிருபையினால் இறங்கும். இந்த நாளிலும் நாங்கள் கேட்ட வேத வசனத்தின்படி நாங்கள் உம்மையே நம்பி வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்மையே நம்பி நடக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே, உம்மை நம்பி வாழும்போது கிருபை எங்களை சூழ்ந்து கொள்கிறது. நீர் எங்களுக்கு மறைவிடமாயிருக்கிறீர். நீர் எங்கள் வாழ்க்கையில் வருகிற எல்லா இக்கட்டுகளுக்கு எங்களை விலக்கி ரட்சித்துக் கொள்கிறீர். இரட்சணிய பாடல்களை சூழ்ந்து கொள்ளும்படி செய்கிறீர். நீர் எங்களுக்கு போதித்து கர்த்தாவே எங்களை வழி நடத்துகிறீர். நாங்கள் நடக்க வேண்டிய வழி எங்களுக்கு காட்டுகிறீர். எங்கள் மேல் கண்ணை வைத்து எங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறீர். இந்த கிருபைகள் எல்லாம் கர்த்தர் எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதித்து நடத்தும். அதற்கு முற்றிலும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். துதி கனமகிமை எல்லாவற்றையும் உமக்கு செலுத்துகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.